ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்போதுலேருந்து எப்போ அப்படின்னு பார்க்க பார்க்க போகிறோன்னா, இப்போ இருக்கிற இடம் வந்து செவ்வாய் வந்து மேஷராசியில் சனியின் மூன்றாம் பார்வையில் இருக்கார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய கிரக பயிற்சி, அதாவது செவ்வாய் பயிற்சியானது அனைத்து ராசி நண்பர்களுக்கும், அதாவது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இது கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபாடு இருக்கும். அது செவ்வாய் இருக்கக்கூடிய உங்கள் ராசியிலேருந்து இருக்கக்கூடிய இடத்தையும் உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்றாற் போலையும் இடமாறுதல் ஏற்படுறதுக்கும் அதனாலையும் பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பயிற்சிக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டால், guru peyarchi, சனி பயிற்சி இதெல்லாம் ஒரு விதத்தில் நற்பலன்களை கொடுக்கும். தெரிஞ்சிடும் இது நமக்கு சங்கடம் நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது வந்து உங்களுடைய பதவி சார்ந்ததாக இருக்கும். உங்களுடைய பதவியில் முக்கியத்துவம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த செவ்வாய் பயிற்சி சாதகமாக இருந்தால் நல்லது நடக்கும். இந்த செவ்வாய் பயிற்சி எப்போ நடக்க போகிறது இந்த மாதம் அப்படின்னு கேட்டால், ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி, அதாவது ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷப ராசியில் ஏற்கனவே குரு இருக்கார். செவ்வாய் சனி பார்வையில் இருந்தார். மேஷ ராசியில் ஸ்தான பலம் ஆட்சி பலத்தோடு இருந்தார். அங்கேருந்து பயிற்சியாகி ரிஷபராசிக்கு வந்து குருவோடு இணையறாரு. இந்த இடத்துல குருவோடு இணையறதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். ராசியில் குரு மங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தில் ஸ்திரமான தீர்க்கமான முடிவு எடுக்கிறது போன்ற விஷயங்கள் நடக்கும். இரண்டாம் இடத்திற்கு குருமங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் விரயஸ்தானத்துக்கு ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். அதாவது சுப விரயங்களை காட்டிலும் இது வந்து, அதாவது சுப விரயம்ங்கிறது வந்து குடும்பத்தில் நல்ல விஷயம். இந்த விரயஸ்தானத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து சுப விரயங்கள், வெளிநாடு பயணம், கடன் சார்ந்த விஷயங்களில் கடன் அடைபடுவது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்றார் போல பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது ஜூலை பன்னெண்டாம் தேதி சாயந்தரம் ஆறு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு, அதாவது twelve seven two thousand twenty four ஈவினிங் சிக்ஸ் ஃபிஃப்டீன் பிஎம்க்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி அந்த இடத்துல எத்தனை நாள் வரைக்கும் இருக்காருன்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை, August twenty sixth August two thousand twenty four வரைக்கும் அந்த இடத்துலையே இருக்க போகிறாரு. அதாவது ரிஷப ராசியிலே இருக்க போகிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இருபத்தாறு நாள், இதில் ஒரு பதினெட்டு நாள், கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நான்கு நாட்கள். ஒவ்வொரு இடத்துல மாறுபடும். சில இடத்துல நாற்பது நாள், சில இடத்துல முப்பத்தெட்டு நாள், சில இடத்துல நாற்பத்தி நாலு நாள் அப்படின்ட்டு டியூரேஷன் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்பொழுது இந்த ரிஷபராசிக்கு பயிற்சியாகின்ற காரணத்தினால, குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால அனைத்து ராசி நண்பர்கள் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு ஒரு விதத்தில் சுப பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். இந்த ரிஷப ராசிக்கு வரதுனால பலன்கள் எப்படி இருக்கும், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் ப்ளஸ் மாதாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக செவ்வாய் மற்றும் குருவின் சேர்க்கை உங்களுக்கு அமோகமான யோகத்தை வழங்கிடுவார். அதற்குண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்து பன்னெண்டு கூடிய செவ்வாய் சனியின் பார்வை விட்டு ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால ஒரு நல்ல விஷயம் நடக்கும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எட்டாம் பார்வையாக செவ்வாயின் எட்டாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்க போகிறாரு. அதே சமயம் இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை, விரயஸ்தானத்துக்கு குரு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்களை செய்வதன் மூலமாக கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். கடன் அடைபடுறது ஒரு பெரிய பலங்க உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு நீண்ட நாள் நிம்மதிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த நபர்களிடமிருந்து உங்களுக்கு தானாக பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பிரயத் பிரயத்தனமே பட வேண்டாம், கஷ்டமே பட வேண்டாம். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுறது, அவங்க வீட்டை தேடி போய் சண்டை சண்டை போடுறது எதுவுமே பண்ண வேண்டாம். உங்களுக்கு ஒரு அவளுக்கு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு விடுங்க, எனக்கு பணம் வேணும்னு போட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துடும். அப்பேற்பட்ட யோகமான காலம் ஆரம்பம். உங்களுடைய பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் ரீதியான முதலீடுகளில் தந்தையின் உதவியை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் சம்பந்தப்பட்டிருக்காரு, குரு சம்பந்தப்பட்டிருக்காரு. ஆறாம் இடம் கெட்டு போகணும், அதனால் கடன் அடைபடணும்னு பார்த்தா அது ஆக்சுவலாக அது உங்களுக்கு நல்ல விஷயம் கிடையாது. கடன் அடைபடுறது நல்ல விஷயம்தான். ஆனால் புதிய கடன் வாங்குவதிலிருந்து விலக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வருது. உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த மருத்துவ சங்கடங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகள் மூலமாக வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் சிறு சங்கடம் அல்லது பிரிவினை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க.
இந்த மாதங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது ஜூலை பன்னெண்டுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தாறு வரைக்கும் செவ்வாய் குரு சேர்க்கை உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக இடம் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நிலம் சார்ந்த வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால் நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாயோடு சேர்றதுனால பூமி தொடர்பான விஷயத்தில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகளுக்கு அறிவாற்றல் மிளிரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு உங்களுடைய படிப்பு தேவைக்காக கடல் கடந்து பயணிக்கக்கூடிய சூழ்நிலை வருது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் நெருப்பு சார்ந்த தொழில் செய்பவர்களாக இருந்தால் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏன்னா நாலாம் வீட்டு அதிபதி நாலாம் இடத்துல ராகு இருக்காரு. நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாயோடு சேர்ந்து விரயத்தை பார்க்கறதுனால உங்களுடைய தூக்கத்தில் தடுமாற்றம் ஏற்படும் அல்லது நெருப்பு சார்ந்த அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்ற விஷயங்களில், மற்ற ஆரோக்கிய விஷயத்துலலாம் பெருசாக பிரச்சனை இல்லை. நெருப்பு சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சித்தாள் வேலை பண்ணுறவங்க, எப்போ என்ன தொழில் சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, அதாவது நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் வேலை செய்பவர்களுக்கும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். உங்களுக்கு காம்படிட்டர்ஸ் இருந்தாங்கன்னா அந்த காம்படிட்டர்ஸ் உங்களை விட்டு விலகி உங்கள் அந்த குறிப்பிட்ட ப்ராஜெக்ட்லேருந்து வெளியேறுவார்கள். அதனால் உங்களுக்கு நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் இருக்காது. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள், மருத்துவ சங்கடங்கள் விலகக்கூடிய சூழ்நிலை. குறிப்பாக நீங்கள் பெண்களாக இருந்தால் மாதாந்திர சங்கடங்களிலிருந்து தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வயசானவங்களாக இருந்தால் நாற்பது வயசு ஐம்பது வயசு தாண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த சங்கடத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இளம் பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு மன நிம்மதியும் ஆரோக்கிய முன்னேற்றமும் ஏற்படும். இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தேன்னா, நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்ட்டு பார்த்தா காளி வழிபாடு செய்யணும். ஏன் அப்படின்னு கேட்டால் செவ்வாய் ஆறாம் இடத்துல ருணரோக சத்துருஸ்தானத்தில் இருக்கிறதுனால, சத்துருக்களின் எதிரிகளின் தொல்லை இருக்கிறதுனால காளி வழிபாடு பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை வழிபட வேண்டும். ஏன்னா உங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய நபர்களை வெல்லக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு தரது ஒன்றா காளியாக இருக்கணும், இல்லாட்டி திருச்செந்தூர் முருகன் தான். திருச்செந்தூர் முருகனை காட்டிலும் முருகனுக்குண்டான வேலை வழிபடுவது மேலும் வேல் மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். இதில் சொல்லப்பட்டுள்ள பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதற்குண்டான பலாபலன்களின் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வந்து சந்தோஷமான அனுபவங்களை பெற்றிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் பலன்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு உண்டான பலன்கள், ஏன்னா உங்களுடைய லக்னத்துக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சுக்கிரன் பெயர்ச்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு sani vakra peyarchi எப்படி இருக்கும். அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு குரு வக்ர பயிற்சி அடைவார். அந்த குரு வக்ர பயிற்சி உங்களுடைய லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறாரு அப்படிங்கிற தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது direct appointment number plus WhatsApp number ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். சென்னையில் நான் இருக்க, சென்னையில் இருக்கிறவங்க இந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து நேரில் வந்து பார்க்கலாம். சப்போஸ் வர முடியாதவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்களுடைய ஜாதகம் எனக்கு தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்கள், அதாவது உங்களுடைய பெயர், இனிஷியல், அதாவது அப்பா பெயரோட முதல் எழுத்து, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை தெரிவித்து வாட்ஸ்அப் மூலமாக தெரிவித்து உங்களுடைய கேள்விகளையும் பகிர்ந்து கொண்டு அதற்குண்டான பலாபலன்களை, தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. அதெல்லாம் என்னங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.